நயவஞ்சகனே, உன்னை வெளிச்சம் போட்டு காட்டுவதே நம் வேலை. எவனாய் இருந்தா எனக்கு என்ன? சட்டத்தை என்ற பேரில் ஏமாற்றும் நயவஞ்சகரே, உன்னை வெளிச்சம் போட்டு காட்டுவதே நம் வேலை.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மதிக மிதியாலே மக்களே. முதல்ல நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உங்களோட ஊரை பற்றி நான் தேவையில்லாத மாதிரிலாம் பேச வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு. ஏன்னா நீங்கள் ஒரு கள்ளனோட கூட்டணி சேர்ந்து கொண்டிருந்தீங்க. அதை நீங்கள் பார்த்து பார்க்காத மாதிரி எங்களுக்கு என்னன்னு இருக்க போயிட்டு தான் இப்போ அவன் உன்னோட மதரசா வச்சு கோடி கணக்கில் களவெடுத்து இவனும் அம்ஜத்தும் சேர்ந்து இப்போ அதை வட்டிக்கு நூற்றுக்கு பத்துமே நீ கொடுத்து மாதத்துக்கு ஏழு எட்டு லட்சம் அவனுக்கு ப்ராஃபிட் வர மாதிரி செஞ்சுக்கிறான். இதுக்கு நீங்கள் அல்லா கிட்ட பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா உங்களோட ஊரில் தான் இந்த அநியாயம் நடந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே அவன் வீட்டுக்கு பத்து மீட்டரும் இல்லை, அங்கே ஒரு மதரசாய்க்கு அங்கே செய்யாத நல்ல காரியமும் உங்களோட ஊரில் வந்து செய்ய போகிறான். அப்போவே நீங்கள் யோசிக்க வேணுமா? ஏன்னா இவன் பெரிய கல், கொமிஸ் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டான். போக உங்களோட ஊரில் மற்ற பக்கம் பண்டார கொஸ்வத்தையில் சுலைமானியா மதரசா, அங்கேயும் ஒரே ஒரு வீடியோ போட்டு சோலார் பேனருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் அடிச்சு ஒரே ஒரு வீடியோ போட்டு. அப்போ உங்களோட மதரசால எப்படி சுரண்டிப்பான், எவ்வளோ பையில எல்லாம் அடிச்சான்னு தெரியுமா? ஆ ஆ இந்த மதரசா பிள்ளைகளை விட்டு எனக்கு போவேலா, இந்த மதரசா பா பா பார்க்காம எனக்கு இருக்கலான்னு ஓடி ஓடி வருவான் மதரசாக்கு. என்னத்துக்கு? கேஷ். அவனுக்கு சல்லி தான் வேணும். இவன் சல்லிக்கா வேண்டி பீ தின்றவன். இவன் வந்து உழைச்சி தின்ன மாட்டான், மற்றவங்கள காட்டி தான் தின்றேன். இதைத்தான் உங்களோட ஊரில் வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறான். இவன் டிஎன்எல்லே அது கலந்திருக்கேன். ஏன்னா இவனோட வாப்பாவும் மௌத்தா போனவர் தான். இருந்தாலும் இவனால் அவரோட நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கு. அதாவது உங்களோட வாப்பா பள்ளி சாமானம் தான் களவெடுக்கிறேன். செருப்பு நீங்கள் வேணா அந்த ஊரில் போயிட்டு விசாரித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். செருப்பு, பள்ளியில் உள்ள பல்புகள் எல்லாத்தையும் களவெடுத்து ஓடுறது. இது களவெடுத்து தான் இவருக்கு மரத்தில் கட்டி வச்சு அடிச்சிக்கிறாங்க கூட அந்த ஏரியா மக்கள், அந்த பீஸா மக்காமில் இருக்கிறவங்க. இவனும் கல். இப்போ எப்படி மதரசா விட்டுட்டு ஓடிட்டான் தானே. ஏண்டா களவெல்லாம் அவப்பட்டு இவனை அம்ஜத்தையும் சேர்ந்து அடிச்சு அந்த மாதிரி அடித்து போதா குறைக்கு கல் வெட்டில அவனோட பேரையும் போட்டு. இதுதான் ஆரம்பத்துலேருந்து படித்து படித்து சொன்னோம். எங்களுக்கு இதில் எந்த ப்ராஃபிட்டும் இல்லை. ஆ இப்போ பா வர சொல்லுங்களேன். இப்போ உங்களை வச்சு கோடி கணக்கில் சம்பாரிச்சிட்டு போயிட்டான்.
பொய்க்கு அல்லந்தில்லா மாஷா அல்லா தெரியுமா, ஐஸ் அடிக்கிறான், தூள் அடிக்கிறான். இப்படியா கொண்டு கொழும்புல உள்ள எல்லாத்துக்கும் தெரியும் இவன் பெரிய கல்லன். அதுதான் நான் உங்களுக்கு படித்து படித்து சொன்னேன். என்னமோ உங்களோட ஊருக்கு நல்லது செஞ்சு ஏற வார உத்தமன் மாதிரி நீங்கள் இவன் நினச்சி கொண்டிருந்தீங்க. இவன் உழைக்காதவன், உழைக்காதவன் எவனாக இருந்தாலும் கெட்டவன் தான் தெரியுமா. ஏண்டிய அளவு சொன்னோம் உங்களுக்கு, உங்களுக்கு நாங்கள் ஏச வேண்டிய நிலைமை வந்துச்சு. அதுக்கு எனக்கு மன வருத்தமாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு கோபம் வந்து அப்பாவும் சரி இவன் சொல்கிறதுல என்ன ஐக்கின்னு நீங்கள் யோசிப்பேன்னு நான் நினச்சேன். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கல. மக்களை ஏமாற்றி தின்றவன் எவ்வளோ பொம்பளோட வாழ்க்கையை சீரழிச்சான் தெரியுமா? எவ்வளோ மதரசா மாணவர்கள்ட்ட உமாவை டார்கெட் பண்ணான்னு தெரியுமா? ஆ இப்போ வர சொல்லுங்களே, வந்து நல்ல செய்ய சொல்லுங்களே. மதரசாக்கு போகாமல் என்னால் இருக்கேலா. இப்போ நான் நினைக்கிறேன் வந்து அந்த பள்ளி நிர்வாகத்தில் வாரிஸ் மௌலவின்னு ஒரு நல்ல மௌலவி ஒன்று வந்திருக்கிறாரு. அவர் நேர்மையாக நடந்து கொள்வார்னு எனக்கு தெரியும். கணக்கு கொஞ்சம் காட்ட சொல்லுங்களேன், அப்போ எவ்வளோ அடிச்சேன்னு விளங்கும். இவனே கோடிக்கணக்கில் அடிச்சிக்கிறேன்னா அம்ஜத்துக்கு அதில் அரைவாசியாவது சரி போயிட்டிருந்தான். அம்ஜத்தும் இந்த கள்ள வேலைக்கு உடந்தையாக இருந்திருக்கிறான் இல்லையா? அப்போ அம்ஜத்தும் கள்ளன் தான். கள்ளனுக்கு சப்போர்ட் பண்ணுறவன் கள்ளன் தானே. அவனுக்கு சப்போர்ட்டாக இருந்தவன் இந்த ஹைதர் கலின்னு ஒரு நாய் ஒன்று இருக்கி, அதுவும் மொட்டை கள்ளன், அவன் லேசி கொண்டு வந்தவன் இல்லை. இன்சாப்னு இன்னொரு கள்ளன் நிற்கிறான். அவன் இப்போ ஒரு பொண்டாட்டியை விட்டு இன்னொரு பொம்பளையை கூட்டி வந்து ஊடு தேடி கொண்டிருக்கிறான் தெரியுமா? இவர் எங்களோட ஃபேஸ்புக் பேஜை பிளாக் பண்ணிட்டாரு. ஏன் நாங்கள் வந்து இவரோட மூஞ்சை போட்டு கேவலப்படுத்துகிறோமா? கேவலப்படுத்தலை, மக்களுக்கு உண்மையை சொல்கிறோம். ஏன்னா இவன் ரோட்டில் போகிற பொம்பளை எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறான் இவன் ஃபேஸ்புக்கில். சரியான பொம்பளை கல். இவன் லைசன் எடுக்கிறதுக்காக வேண்டி இவன் பொண்டாட்டியை இம்ரான் சொல்லி ஒருத்தனுக்கு கூட்டி கொடுத்தவன். சொல்ல வேண்டிய நிலைமை வச்சு அப்படியா கொண்டு கேவலம் கெட்டவன் இவன். நீங்கள் அந்த ஏரியாவில் போயிட்டு விசாரிச்சா தெரியும். இவனோட வாப்பா செருப்பு களவு எடுத்து அந்த பள்ளி தூணில் கெட்டி அடித்தாங்க எல்லாமே இவனுக்கு. உங்களோட வாப்பாக்கு மௌத்தா போன ஒருத்தான் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை. ஏன்னா அந்த டிஎன்ஏ தான் இவன். இவனுக்கு வந்து உழைச்சி திண்டா அந்த சாப்பாடு ஜீரணமாகாது. இப்படி ஏமாற்றி திண்டா தான் என்னமோ நல்லது செய்கிற மாதிரி நினைப்பு. இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தவங்க சாப்பாடை கொடுத்து அதை வீடியோ எடுத்து அவனோட பசி அவ பசிக்கு அவன் தின்றான், அதை வீடியோ எடுத்து முழு உலகத்துக்கும் காட்டுறேன்னா அவன் நல்லவனாவா இருப்பான். இதில் அவசரி உங்களோட ஆறாம் மாதிரி யூஸ் பண்ணி வச்சுட்டான். ஆ அடே உங்களை வச்சு அவன் சம்பாரிச்சிட்டு போயிட்டான். கல் வெட்டில் பேரையும் போட்டு போயிட்டான். ஆ அம்ஜத் கிட்ட கணக்கு கேளுங்க. இவனை உங்களோட ஊருக்கு கொண்டு வாங்க, வரமாட்டான். ஏன்னா களவு செஞ்சுட்டு போயிட்டான். இனி உங்களோட ஊர் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டான். ஏன்னா அடிக்கிறதெல்லாம் அடித்து முடிஞ்சு அம்ஜத்துக்கு இவனுக்கும் குழம்பிடுச்சு. அம்ஜத்துக்கு தெரியும் இவன் களவு அடித்து கொண்டு தான் இருக்கிறான். உங்களோட மத்ரஸா வச்சு கிட்டத்தட்ட அவன் வந்து ரெண்டு மூணு கோடி கிட்ட களவு எடுத்துட்டான். அப்போ அம்ஜத்துக்கு எவ்வளோ போயிட்டீங்கன்னு பாருங்க. உங்களோட மத்ரஸா வச்சு தான் அவன் உம்ராக்கும் போனான்.
என்ன செய்ய, இப்போ பட்ட பின்னாலே வருகின்ற ஞானம் யாருக்கும் உதவாது. இனி அவங்களோட ஊருக்கு வரப்போகிறது இல்லை. ஏன்டா அடிக்கிறதெல்லாம் அடிச்சிட்டான். நாங்களும் வெளிநாட்டிலேருந்து கஷ்டப்பட்டு எங்களோட குடும்பத்துக்கு அனுப்புகிறோம். ஆ எங்களுக்கும் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை. பாருங்கள், கிட்டத்தட்ட நான் இங்கே பார்க்குறது முன் முந்நூறு சிசிடிவி கேமரா கிட்டத்தட்ட. இங்கேயும் பார்த்து கொண்டு அங்கேயும் பார்த்து கொண்டு நாங்கள் ஈக்கிறோம். எங்களோட வேலையை நாங்கள் செய்கிறோம். இருந்தாலும் உங்களோட மேலே அக்கறைக்கு போய்ட்டு தான் சொன்னேன், சமுதாயத்து மேலே அக்கறைக்கு போய்ட்டு தான் சொன்னேன். இவன் அல்லாவை இல்லைன்னு சொன்னான், முஸ்லீம்களை தீவிரவாதின்னு சொன்னான். ஆ எல்லாத்துக்கும் மேலே ஃபித்ரா அரிசி நோம்பு கிடைச்ச ஃபித்ரா அரிசி ஏழை மக்களுக்கு கொடுங்கன்னு இவன்ட கையில் கொடுத்ததை அதை புரியாணியாக மாற்றி ஆ அதை இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்று, அப்புறம் ரெண்டு கிழமைக்கு போகிற முந்நூறுரூவாக்கு விற்று சல்லி பார்த்தவன் இவன். அப்போ உங்களோட ஊரை சும்மா விடுவான் அவன்? இப்போ உங்களோட ஊரை வச்சு தான் இப்போ அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வட்டி சல்லி வந்து கொண்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்களும் அல்லக்கிட்ட பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா உங்களோட ஊரில் தான் இந்த கிரிமினல் வேலை செஞ்சான். இது கொழம்புல வந்து அவனால் ஆட முடியாது. மறுபடி கேட்குறேன், உங்களோட ஊர் மக்களுக்கு நான் ஏசினேன் தான், ஜங்கி போடுங்கன்னு சொன்னேன் ஆம்பளைங்களுக்கு. அது எனக்கு மன வருத்தம் ஆயிடுச்சு. அது உங்களோட அறியாமல் தான், அதை மாற்ற முடியாது. அதனால தான் நாங்கள் பேசினோம். இனி அவசரி யோசிங்க. இதுக்கு நீங்கள் ஒரு பிராயச்சித்தம் செய்யணுமெண்டா இந்த கல்லண்டா களவு வேலையை நிப்பாட்டுங்க. மற்றது அந்த கல் வெட்டியில் இந்த வாப்பட பேரும் பஜிலி அந்த கல்லண்ட பேரும் அந்த இவன்ட பேரையும் நீக்கிடுங்க. அதுதான் இப்போதைக்கு நீங்கள் கொடுக்க போகிற செருப்படி. இவன் சரியான ஒரு ஊர் மக்களாக இருந்தா என்ன நினச்சி அந்த ஊழல் நினச்சா இல்லையான்னு கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவு ஒன்று பண்ணுங்க. பார்த்தா அந்த கல் வெட்ட உடைச்ச ஒரு வீடியோ ஒன்று தான். ஏண்டா கெட்டவன் பேரை போட்டால் அந்த மதரசாவுக்கு பரக்கத்து இல்லை. அடே ஒன்றுமே செய்யலை, களவெடுத்து போனவன் பேரை உங்களோட மதரசா கல் வெட்டில் போட்டிக்கிறீங்களே. இப்போ அந்த மதரசாவை யார் எடுத்து செய்வேன்னு தெரியாது. ஆனால் நல்ல நிர்வாகத்தை கையில் கொடுங்க. ஏன்னா மாணவர்களோட வாழ்க்கை. இவன் அந்த மாணவர்களை போட்டு சீரழிச்சான். சாப்பாடை கொடுத்து கொடுத்து அது உங்களுக்கே தெரியும். ஒருத்தனுக்கு சாப்பாடை கொடுத்து அதை வீடியோ எடுத்து முழுவது உழு உலகத்துக்கும் காட்டுறத மாதிரி கேடு கெட்ட பொம்பளை கொடுக்குறது நல்ல இதை விட அந்த வேலையை தான் அவனோட ஊரில் வந்து தைரியமாக செஞ்சான். கொழும்புல இவனுக்கு எந்த மதரசாலும் செய்யலை. ஏன்னா அடித்து விரட்டுவான். வீட்டுக்கு முன்னுக்கே ஒரு மதரசாய்க்கு அவங்க அங்கே பக்கத்துக்கும் போக விட்றாங்க. இல்லை ஏன்னா இவங்களோட குடும்பமே பள்ளி ப்ராப்பர்ட்டியை களவெடுத்து திண்டாதான் அவங்களுக்கு திண்ட மாதிரி தெரியுமா. மதிக்க மீதியால மக்களே, ஏன மேலே ஏதாச்சும் தப்பு இருந்தால் அழகாக வேண்டி மன்னிச்சுக்கோங்க தெரியுமா. ஆனால் இந்த கல்லனை நீங்கள் விடாதீங்க. இதுக்கு நீங்கள் பிராயச்சித்தம் தேடுண்டா இவனோட களவெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு நிரூபித்து காட்டுங்க. நாங்கள் காட்டிட்டோம். இப்போ நீங்கள் வந்து கணக்கை கேளுங்க அம்ஜத் கிட்ட. நல்ல நிர்வாகத்துக்கு கீழே அந்த வாரிஸ் மௌலவி வைக்கிறார் தானே, அவர் வந்து சரியான ஒரு நிர்வாகத்தை கொண்டு வந்து இந்த கணக்கெல்லாம் கேட்டு என்ன நினச்சி ஏது நினச்சி எவ்வளோ மங்கொள்ளை அடித்தாங்கன்னு ஒரு டீட்டெயில்ஸ் எங்களுக்கு முடிஞ்சால் தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
நானா கை நீட்ட வேணா பேசி முடிப்பேன். நானா உங்களோட கடை வாசல்ல போட்டா முடிக்கல நானா. இல்ல நானா, அவன் தான் சொன்னான்.
கொடுங்க கொடுங்க.
அது வீடியோ பிடிக்க.